May the divine power protect you, guide you, and lead you day and night at all times, at all places, and in all your activities. அருட்காப்பு. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. Expectations. Your expectations are your strong hopes or beliefs that something will happen or that you will get something that you want. எதிர்பார்ப்புகள் வந்து மனசுல எல்லாத்துக்கிட்டயும் இருக்கு. எதிர்பார்ப்பு நம்ம மனசுலயும் இருக்கு, வேறவங்க மனசுலயும் இருக்கு. வேறவங்களுக்கும் நம்ம மேல எதிர்பார்ப்பு இருக்கு, நமக்கும் வேறவங்க கிட்ட எதிர்பார்ப்புகள் இருக்கு. இந்த எதிர்பார்ப்புகள் யூஸ்வலா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய எதிர்பார்ப்புகள். ஏன்னா அவங்க தான் வந்து நிறைய நேரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம நினைச்சுக்கிறோம் நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டியது கடமை வந்து ஹஸ்பண்டோட தான். இல்ல ஹஸ்பண்ட் நினைச்சுக்கிறாரு அவருடைய ஆசைகள் எல்லாத்தையும் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அத்தனையும் நிறைவேற்றக்கூடியவங்க ஒய்ஃப் தான் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் நினைச்சுக்கிறாங்க, ஒய்ஃபும் நினைச்சுக்கிறாங்க. பட் ஆனா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்ப்புகள் வந்து நம்ம எதிர்பார்த்தாதான் நம்ம மனசுக்குள்ள பிரச்சனை. அவங்க வந்து இந்த உலகத்துக்கு வந்தது அவங்க வாழ்க்கையை வாழறதுக்கோசரம், ஒய்ஃப் வந்து அவங்க வாழ்க்கையை வாழறதுக்கோசரம் தான் அவங்க வந்தாங்க. அதே மாதிரி ஹஸ்பண்ட் அவங்க வாழ்க்கையை வாழறதுக்கோசரம் தான் அவங்க இந்த உலகத்துல வந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அவங்க பேசிக் ரிக்குவயர்மெண்ட்ஸ் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கணும். நார்மலா ஹஸ்பண்ட் வேலைக்கு போறாரு, சம்பாரிச்சிட்டு வர்றாரு, ஒய்ஃப் வீட்ல இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்க, வீட்டையும் பாத்துக்கிறாங்க, பசங்களையும் பெத்து எடுத்து அவங்களையும் வளர்த்து எல்லாம் பாத்துக்கிறாங்க. பட் இப்ப மாடர்ன் லைஃப் ஸ்டைல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போறதுனால எல்லா வேலையும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்போது அந்த ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வருது. ஃபைனான்சியல் எக்ஸ்பெக்டேஷன் ஆகட்டும், இல்லை ரிலேஷன்ஷிப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆகட்டும், அங்கே வந்து பிரச்சனை வருது. மெயினாக இப்ப இருக்கிற ஃபியூச்சர் ஜெனரேஷன் நம்ம பசங்க தான். பசங்க மேல கண்டிப்பா கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா பசங்க நல்லா படிக்கலையே, நல்லா படிக்கணும், ஃபர்ஸ்ட் ரேங்க் வரணும், அவங்க பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும், ஐயையோ இவ்வளோ ஒபேஸ் ஆயிட்டாங்களே, இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பேரண்ட்ஸ்க்கு இருக்கு. அந்த குழந்தைய ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்களேன். அதுக்கு வந்து ஸ்கூல்லையும் எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஸ்கூல்லையும் அவங்க டீச்சர்ஸ் எக்ஸ்பெக்டேஷன், இந்த பொண்ணு இந்த பையன் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், நல்ல ஸ்போர்ட்ஸ்ல விளையாடணும், நல்ல ஆக்டிவிட்டீஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஏன்னா காம்படிஷன் இப்ப வந்து ரொம்ப ஆயிடுச்சு. ஸோ பேரண்ட்ஸ் வந்து ப்ரெஷரைஸ், நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுக்கணும், செகண்ட் ரேங்க் தான் எடுக்கணும் அப்படின்னா இருக்கிறது ஒரு கிளாஸ்ல ஐம்பது பேர்னா எப்படி எல்லாரும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த குழந்தைக்கும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு, ஃபேமிலிலையும் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு, ஃப்ரெண்ட்ஸும் நிறைய எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா அப்பா அம்மா வந்து காசு அனுப்பு, அவங்க செலவுக்கு காசு கொடுக்கணும். பட் ஆனா அவங்க செலவுக்கு மீறி உன் தம்பிக்கு ஹெல்ப் பண்ணு, உன் தங்கச்சிக்கு ஹெல்ப் பண்ணு, எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணணும். பட் ஆனா ஒரு அளவுக்கு மீறி தான் நம்ம ஹெல்ப் பண்ண முடியும். ஏன்னா sometimes we create our own heartbreaks to expectations. ஏன் இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு ரொம்ப நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிடுறோம் அடுத்தவங்க மேல. ஸோ யூஸ்வலா நாலு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் unrealistic expectations that ultimately lead to disappointments. ஒன்று, expecting another person to make you happy. நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு அடுத்தவங்க காரணம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து நமக்கு நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்குது. அதே மாதிரியே நாம என்ன திங்க் பண்றோமோ அதுதான் அவங்களும் திங்க் பண்றாங்கன்ற மாதிரி அசியூம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒருத்தொருத்தருடைய மனசும் டிஃப்ரெண்ட், அவங்கவுங்க வேற மாதிரி அசியூம் பண்ணிக்குவாங்க. அப்புறம் everybody should agree with me, நான் என்ன என்ன சொல்றேன்னா அதான் எல்லாரும் அக்ரி பண்ணிக்கணும் அப்படின்னு யோசனை பண்றது வந்து சரியில்லை அதுவும். அப்புறம் thinking you can change someone else, கண்டிப்பா நம்ம அடுத்தவங்களை மாத்திடலாம் அப்படின்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு வந்து ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். Oh, it's time for you to live your own life without worrying about the expectations of others. அடுத்தவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யறதுக்கு தான் நான் பிறந்திருக்கேன் அப்படின்றத வந்து நீங்க நிறைவேற்றணும்னா யார் யாரும் யாராலையும் நிறைவேற்றவே முடியாது. ஸோ அப்போ உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க. உங்களுடைய சீக்ரெட் ஆஃப் ஹாப்பினஸ் என்னன்னா நீங்க உங்க மனசுக்குள்ள லெஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா நாம நமக்கு இவங்க இது செய்வாங்க அது செய்வாங்க, அவங்களாலதான் நம்ம ஹாப்பியா இருக்கோம், அவங்களாலதான் நம்ம இது பண்றோம், ஐயோ அவங்க அப்படி பண்ணிட்டாங்களே அந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணும்போது நம்ம மனசுக்குள்ளேயும் கொஞ்சம் ஏமாற்றங்கள் வருது. ஏன்னா வந்து we are here to be a physical expression of love and compassion. Through love and compassion you will try remember to think who you are and what you are. Don't expect from others. So அப்போ அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் நமக்கு வந்து டிசப்பாயின்ட்மெண்ட் வருது. அன்பயாஸ்ட் அட்டென்ஷன் கொடுத்துட்டு டிட்டாச் பண்ணிக்கோங்க. அவுட்கம் பத்தி ஒண்ணுமே திங்க் பண்ணாதீங்க. அப்ப பாருங்க என்னென்ன சர்ப்ரைசஸ் உங்க மனசுல வருதுன்ட்டு. ஸோ மகர்ஷி வேதாத்ரி நிறைய பிலாசபிஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல வந்து டுவெல் பிலாசபிஸ் ஆஃப் லைஃப் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பேசிக்கா ஒரு எக்ஸ்பெக்டேஷன்னா நம்ம ஹங்கர், தேர்ஸ்ட். இப்ப வந்து நம்ம பசி எடுத்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ த- தண்ணி தாகம் அடிக்குதுன்னா நம்ம குடிச்சுதான் ஆகணும். இப்ப சம்மர்ல நம்ம வந்து அட்லீஸ்ட் த்ரீ லிட்டர்ஸ் தண்ணி குடிச்சாகணும். அப்புறம் நமக்கு ஹீட் அண்ட் கோல்டுக்கு நமக்கு ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான வீடு தேவைப்படுது. பட் ஆனா ஒரு வீடு வாங்கினது இன்னொரு வீடு இன்னொரு வீடுன்னு நம்ம நிறைய வீடு வாங்கிட்டே இருக்கும்போது நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து வேரியேஷன் வருது. அதே மாதிரி தான் வந்து எனிமிட்டி ஆஃப் அதர் பீயிங்ஸ் கிட்ட இருந்து நம்மளை நம்ம வந்து காப்பாத்திக்கணும். நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா துபாயில் சடனாக நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் ஆச்சு. தண்ணி நிறைய ம், ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஸ்டார்ம் வந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து அங்கே நிறைய கெலாமிட்டிஸ் ஆச்சு. ஸோ தெரியாது எப்போ வந்து நேச்சர் ப்ராப்ளம் வரும், எப்போ நேச்சுரல் கல டிசாஸ்டர்ஸ் வரும். எல்லாத்துக்கும் வந்து நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஏன் அதில் வந்து டிசப்பாயிண்ட் ஆகி டிப்ரெஷன் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஆக்சிடென்ட்ஸும் வந்து அன்எக்ஸ்பெக்டட் ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது. அப்போ வந்து நம்மளோட எதிர்பார்ப்பு இல்லாம சில விஷயங்கள் நடந்து போயிடுது. ஸோ அப்போ சேரிட்டிங்கும் போது நம்ம ஒன் பர்சன்ட்டோ டூ பர்சன்ட்டோ எடுத்து வச்சிடணும். ஏன்னா இப்போ சேரிட்டி கூட நம்ம கொடுத்தாலும் யா நிறைய பேர் வந்து சாட்டிஸ்ஃபைடு ஆகுறதில்ல. ஒரு ஹாப்பியா எனக்கு இவ்வளோ போதும், thank you அப்படின்னு யாருமே சொல்றது இல்லை. இவ்வளோ தானா அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சேரிட்டி விஷயமே வந்து ம், நம்மளால ஹாப்பினஸ் கொடுக்க முடியலங்கும் போது எதிர்பார்ப்பு வேண்டாம். உங்களுக்கு உங்க கையில எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சேரிட்டி கொடுங்க. ஆனா நாலேஜ் மட்டும் இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருங்க. ஏன்னா வந்து வேதாத்ரி மகர்ஷி நிறைய நாலேஜ் கொடுத்துருக்காங்க, ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். ஏன்னா நம்ம மெயின் பர்பஸ் ஆஃப் லைஃபே இறைநிலை அடைவதற்கு தான் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம ரிட்டர்ன் டிக்கெட் எப்போன்னு நமக்கு தெரியாது. பட் ஆனா அது வரைக்கும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எல்லா நாலேஜும் நம்ம கெயின் பண்ணலாம். எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாம இருக்கலாம். ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்போது நம்மளுடைய பிசிக்கல் ஹெல்த் ஸ்பாயில் ஆகுது, ஸ்பிரிச்சுவல் ஹெல்த் ஸ்பாயில் ஆகுது, மென்டல் ஹெல்த் ஸ்பாயில் ஆகுது. ஸோ இப்போ வந்து நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்து வரியா மாத்துது, இல்ல டிசையரா மாத்துது, இல்ல ஆங்கரா மாத்திடுது. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு வந்து simplified physical exercises, Kayakalpa, meditation, introspections இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யும்போது நம்மளுடைய ம், அஹ், எதிர்பார்ப்புகளை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணலாம். அல்டிமேட்டா நம்ம வந்து இண்டிவிஜுவல் பீஸ், வேர்ல்ட் பீஸ் அப்படி நம்ம இருக்கும்போது நம்ம எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிக்கிட்டு அஹ் நம்மளால முடிஞ்சதை அஹ், நம்ம பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையை வாழலாம். உலகம் முழுவதும் ஆரோக்கியமும் அமைதியும் நிலவட்டும். Be blessed by the divine and by the grace of divine power, may you and your family enjoy good health, long life, enough wealth, prosperity and wisdom. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.